ஓகேடா. அந்த கால்ஸ் அட்டன் பண்ண சொல்கிறேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. எல்லாரும் வெயிட்டிங்கா? எல்லாரும் வெயிட்டிங்கா? எல்லாரும் வெயிட்டிங்கா? எல்லாரும் வெயிட்டிங். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க சிஸ்டர். 8 part inskirt collection. அம்மா ப்ரைஸ் என்னம்மா? 8 பார்ட்டு ப்ரைஸ் பாரு.
220.
ஒரு பீஸு, ரெண்டு பீஸு,
220. ரெண்டு பீஸ் வந்து 420.
என்னடா?
210 எக்ஸ்ட்ரா போட்டா
சரி, 5 piece.
1000.
Okay. Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். 100% pure cotton embroidering inskirt 8 part. நேற்று 7 பார்ட்டு போட்டோம், இன்றைக்கி 8 பார்ட்டு. எல்லாரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர். 7 பார்ட்டு நேற்று போட்டோம் மேம். இன்னைக்கு வந்து ஐயோ இல்லை சார், 7 பார்ட்டுன்னா டிஸ்பிளே இருக்கு.
இன்னைக்கு 8 பார்ட் போட போகிறோம். 8 பார்ட் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. 8 part inskirt collection wholesale price. ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்மா. நம்பர் 1 எங்கடா? ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க சிஸ்டர். 7 பார்ட்டு கிடைக்கும் மேம். நீங்கள் இதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஹாய்னு போட்டு 7 பார்ட்டு கேளுங்க. அவங்க உடனே அவைலபிள் பீசஸ்லாம் சென்ட் பண்ணுவாங்க ma'am. Super super colour, super super design. ஓகேவா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைனோட 8 பார்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கு, ஹோல்சேல் ப்ரைஸு. 8 பார்ட்டில் 5 இன்ஸ்கர்ட் எடுத்திங்கன்னா வெறும் 1000 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். 1000 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்கர்ட்டுக்கு 8 ரூபா தான் மார்ஜினே, 8 ரூபா தான். லாபம் ரொம்ப கம்மி. 8 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுக்குறோம். டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கணும். ஃபாஸ்ட்டாக எவ்வளோ அளவு ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கணும். சேல் பண்ணுறவங்களே வந்து 20 இன்ஸ்கர்ட்டுன்னு நான் 30 இன்ஸ்கர்ட்டுன்னு பார்த்து கலர்ஸ் நாங்கள் ஃபோட்டோஸில் அனுப்புனோன்னே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி புக் பண்ணிக்கிங்க. எங்ககிட்ட 200 ரூவான்னு வாங்கிட்டு போய் நீங்கள் 70 ரூபா வைக்கலாம். ஒரு இன்ஸ்கர்ட்டுக்கு 70 ரூபா வைக்கலாம். நீங்கள் இல்லைன்னா 50 ரூபா கூட வச்சு 250 ரூபான்னு கொடுக்கலாம். அது வந்து மார்ஜின் வைக்கிறது உங்களோட இதுதான், நாங்கள் சொல்லணும்னு இல்லை. நாங்கள் கம்மியாக மார்ஜின் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கம்மியாக வைங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அதுதான் நம்மளோட ப்ளஸ்ஸு. 5 இன்ஸ்கர்ட்டாக எடுக்கிறப்ப உங்களுக்கு 8 பார்ட்டு 200ன்னு வரும். நீங்கள் அதை 215 கூட சேல்ஸ் பண்ணலாம் தாராளமாக. எத்தனை இன்ஸ்கர்ட் எடுத்தாலும் இன்ஸ்கர்ட்டு நைட்டிலாம் ஒரே ப்ரைஸ் தான், கம்மியே பண்ண மாட்டோம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கால் பண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்குறீங்க. அதாவது ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இந்த அளவுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்குறதே பெரிய விஷயம். நாங்களாம் நிறைய இஷ்யூலாம் இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அது ஆன்லைன் வேறு ஆஃப்லைன் வேறு இருந்தாலும் சொல்கிறேன் நிறையா. ஏன்னா நான் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுறேன் இல்லை, மற்றவங்களும் சேல் பண்ணுறாங்க. அடுத்தவங்களோட வியாபாரத்தையும் நம்ம கெடுக்கக்கூடாது. அதனால் எங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதுதான் அவங்களுக்கும் கொடுப்பாங்க. அப்போ நானும் அந்த ரேட்டுக்கு தான் விற்க முடியும். நான் அதுக்காக கம்மி பண்ணி கொடுப்பீங்களா அதெல்லாம் கேட்காதீங்க. தயவு செஞ்சு எதுக்கு கம்மி பண்ண முடியுமோ அதை நாங்களே கம்மி பண்ணிடுவோம், நீங்கள் சொல்லவே வேணாம். ஆனால் இன்ஸ்கர்ட்டு நைட்டிஸு இது மாதிரி ஐட்டம்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக டாப்ஸு இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணவே மாட்டோம். ஒரே ப்ரைஸு ஹோல்சேல் ப்ரைஸ் தான் ma'am. Please show price on saree will தமிழாமா.
Ma'am, 5 piece 1000 rupees ma'am. 5 piece 1000 rupees, free shipping all over India. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா. ஃபாஸ்ட்டாக வந்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக கலெக்ஷனை பார்த்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக வாங்க. நம்பர் 1மா. என்ன கலர்டா? கத்திரிப்பூ கலர் நம்பர் 1. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கு. ஓகேவா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோட வருது. 8 பார்ட்டு. இடுப்போட சுற்றளவு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டை பார்த்துட்டு இன்ஸ்கர்ட்லாம் எடுக்கிறவங்க எடுங்கம்மா. 6 46ஆ? இடுப்போட சுற்றளவு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கரெக்டாக வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்படியே இங்கே பாருங்க, 23. அப்போனா 46 வரும். இடுப்போட சுற்றளவு 46. ஹைட் எவ்வளோமா வருது? ஹைட் எல்லாமே ஆவரேஜ் ஒரே ஹைட் தான். 7 பார்ட்டும் 8 பார்ட்டும். இங்கே வைடா, அதே தான்
36.
36. அப்போ 95 சென்டிமீட்டரில். சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா 95 ஹைட்டு. ஆவரேஜ் 7 பார்ட்டு 8 பார்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலம் தான் கூட வரும். ஹைட்லாம் ஆவரேஜ் ஒன்றா தான் இருக்கும். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா 220 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்மா. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 210 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா 200 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? நம்பர் 1மா. 8 பார்ட்டு நம்பர் 1. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டு இன்ஸ்கர்ட் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்கு மேம்? ராணி ஆறுமுகம் மேம் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்பர் 1மா. நம்பர் 1, 8 பார்ட்டு நம்பர் 1. இடுப்போட சுற்றளவு 46, ஹைட்டு 95 சென்டிமீட்டர். நம்பர் 1 கத்திரிப்பூ கலர். நம்பர் 2, நம்பர் 2மா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் 2.
தெளிவாக தெரியுதா? வரேன். ஜூம் பண்ணா நம்பர் தெரியாமல் இருக்கு. நம்பர் 2மா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் 2 அந்த இடத்துல கரெக்டாக போடுறான். நம்பர் 2. அடுத்தடா நம்பர் 3மா, பேபி பிங்க்கு. நம்பர் 3 baby pink. Number தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் 3. ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா 220 ரூபா மேம். ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டு 210 ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்கர்ட்டோட ப்ரைஸு வெறும் 200 ஃப்ரீ ஷிப்பிங். அதனால் இந்த ப்ரைஸு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். லிமிட்டடான ஸ்டாக்கு தான், டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நம்பர் 3. அடுத்தடா நம்பர் 4 டார்க் ப்ளூ. Number 4 dark blue. Black கிடையாது, டார்க் ப்ளூ. அடுத்தடா நம்பர் 5மா, காப்பி கலர். நம்பர் 5 காப்பி கலர். என்ன கலர்? காவி கலரா காப்பி கலரா? நம்பர் 5 காப்பி கலர்மா. Number 6 sky blue colour. Number 6 sky blue colour. எல்லாமே 8 பார்ட் மட்டும்தான் ஷோ பண்ணுறோம். 8 பார்ட் மட்டும்தான் ஷோ பண்ணுறோம். நம்பர் 6. நிறைய பேர் இன்ஸ்கர்ட் வாங்கியிருக்காங்க. ஹைட் வந்து 95 சென்டிமீட்டர் மேம். அடுத்தடா நம்பர் 7மா, பாசி பயிர் கலருங்க. நம்பர் 7 பாசி பயிர் கலர். நம்பர் 8மா, என்ன கலர்டா அது? Beetroot colour, dark beetroot colour. Number 8 என்ன கலர்? நான் என்ன சொல்றேன்னா அதே அவ்வளோ சொல்கிறான். நம்பர் 8மா, நம்பர் 8. அடுத்தடா நம்பர் 9 என்ன கலர்?
இது பிளாக் அண்ட் கலர் தான்.
காப்பி ப்ரௌனா இருக்குல்ல, காப்பி ப்ரௌன்மா அது. நம்பர் 9, நம்பர் 9. அடுத்ததுமா நம்பர் 10 நாவப்பழ கலர்மா. நம்பர் 10 நாவப்பழ கலர். நம்பர் 11 காவி கலர்மா, செங்காமட்டை கலர் சொல்லுவாங்களா அந்த கலர். நம்பர் 11, நம்பர் 11மா. நம்பர் 12மா, நம்பர் 12 மயில் கழுத்து கலர். நம்பர் 12 மயில் கழுத்து கலர்.
நம்பர் 13மா. Number 13 light grey colour, light grey colour. அடுத்தது நம்பர் 14 மேம். ஒரு இன்ஸ்கர்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். Pure cotton inskirt, full and full overlock. Part 8 part மட்டும்தான் ஷோ பண்ணுறோம். ரெண்டு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்கர்ட்டுக்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அஞ்சு இன்ஸ்கர்ட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்கர்ட்டோட ரேட்டு வெறும் 200 ரூபா. நீங்கள் எங்கே போனாலும் 200 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுக்கவே மாட்டாங்க. அசால்ட்டாக அப்படியே டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ப்ரைஸில் கிடைக்கிறப்பே புக் பண்ணிக்கிங்க. எனக்கு தெரிஞ்சு இது எத்தனாவது வீடியோ இன்ஸ்கர்ட்டு? ஒரு 10-15 வீடியோஸ் போட்டோம். 1000, 500, 600, 700, 300ன்னு இன்ஸ்கர்ட் இறக்கிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு கஸ்டமரும் 10 15 அது மாதிரி தான் ஆர்டர் போடுவாங்க. அந்த அளவுக்கு. மா திருவாட மிஸ்ஸு கால் பண்ணுறாங்கடா, இங்கே எடுத்துட்டு வாடா. யார் செல்ல அடிக்குது பாருங்க.
எங்க செல்ல போனே வரலக்கா.
சரி, ஏதாவது ஒரு செல்ல எடுத்துருவாங்க, கட் பண்ணிட்டு பேசுவோம். என்னன்னு தெரியல.